என்னுடைய ஆர்மியுடைய நட்பு மிக ஆழமானது, உணர்ச்சிகரமானது, ஒரு புனிதமானது.
திரு RM Veerappan அவர்கள் இன்று இயற்கை எய்தியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு.
ஒரு முழு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளெல்லாம் விட்டு பிரிந்திருக்காரு உத்தமர். என் வாழ்நாளில் நான் அவரை நான் மறக்கவே முடியாது.
எம்ஜிஆரின் மனசாட்சியாக செயல்பட்டவர், ஒரு ஜனநாயகவாதியாக செயல்பட்டவர்.
ஒரு முழு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளெல்லாம் விட்டு பிரிந்திருக்காரு உத்தமர் மதிப்புக்குரிய ஆர்மி சார் அவர்கள். அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சினிமா வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவருக்கு வலது கையாக இருந்தவர் ஆர்மி சார் அவர்கள். அவரால் உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி, கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி பேரும் புகழும் பணத்தோடு இப்பவும் வலம் வந்துட்டுருக்காங்க. அந்த ஆர்மி அவர்கள் எப்பவுமே பணத்துக்கு பின்னாலே போனவரே இல்லை. ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அண்ணா சொன்ன அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுக்கு அது கடைப்பிடிச்சு வாழ்ந்தவர் ஆர்மி அவர்கள். என்னுடைய ஆர்மியுடைய நட்பு மிக ஆழமானது, உணர்ச்சிகரமானது, ஒரு புனிதமானது. அவர் இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது எனக்கு என் வாழ்நாளில் நான் அவரை நான் மறக்கவே முடியாது. அவர் எழுந்து வாழும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, நன்றி.
சார் வணக்கம். பாட்ஷா படவிழாவில் ஆரம்பி சார் பேசினதும் அதுக்கு.
வணக்கம். திரு RM Veerappan அவர்களை சிறு வயதில் கலை உலகத்தில் இருந்தும் பிற்பாடு அரசியல் உலகத்திற்கு அவர் சென்றபோதும் உயர்ந்த ஒரு உருவமாகத்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். பிற்பாடு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அதே கம்பெனியில் நான் வேலை செய்வேன் என்றெல்லாம் நான் அப்பொழுது நினைத்தது கிடையாது. அந்த கம்பெனியில் காக்கி சட்டை போன்ற சில படங்களில் அவருடன் சேர்ந்து செயல்படும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவருடைய பயணங்களில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவமும் ஞானமும் எனக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது என்றால் மிகையாகாது. ஒரு மூதறிஞர் திரையுலகத்திலும் சரி, அரசியலிலும் சரி, எம்ஜிஆர் அவர்களின் வலக்கையாக திகழ்ந்தவர். அந்த நிலை மாறாமல் என்றும் அவர் நினைவாகவே இருந்து வாழ்ந்து மறைந்தவர். அவருக்கு எனது அஞ்சலி. வணக்கம்.
இன்று இயற்கை எழுதியிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய திரு RM Veerappan அவர்கள் எம்ஜிஆரின் மனசாட்சியாக செயல்பட்டவர். 1984ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் புருக்லின் மருத்துவமனையில் அவருடைய சிகிச்சைக்காக சென்ற பொழுது ஆட்சியை நம்பிக்கைக்குரிய திரு RM Veerappan அவர்களிடம் ஒப்படைத்தார். அந்த நம்பிக்கையோடு தேர்தலை சந்தித்து மீண்டும் ஒரு அதிமுக ஆட்சியை ஏற்படுத்தியவர் தான் திரு RM Veerappan அவர்கள். எம்ஜிஆரின் மனசாட்சியாக செயல்பட்டவர். அன்னை இந்திரா காந்தி அவரோடு மிகவும் பற்றுள்ளவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் அப்போலோ மருத்துவமனையில் அன்னை இந்திரா காந்தி நேரடியாக வந்து பார்த்து அவரை விசாரித்து அமெரிக்காவிற்கு ஆம்புலன்ஸ் விமானத்தை ஏற்பாடு செய்து அமெரிக்காவுக்கு அனுப்பி குணப்படுத்தி கொண்டு வந்தவர். பல இடங்களில் ஐயா RM Veerappan அவர்கள் இந்திரா காந்தியை பற்றி நினைவு கூறியிருக்கிறார். ஒரு பாரத பிரதமர் ஒரு முதலமைச்சர் மீது எவ்வளவு மரியாதை வைத்து பாசம் வைத்து அவர் உயிரோடு திரும்ப வேண்டும், பூரண குணமடைய வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு விமானத்தையே மருத்துவமனையாக்கி சென்னையிலிருந்து அமெரிக்கா கொண்டு சென்று மீண்டும் அமெரிக்காவிலிருந்து அவர் உயிர் பெற்று சென்னை வந்தார். அந்த அளவிற்கு அன்னை இந்திரா காந்தியை நினைவு கூர்ந்து பெருமையாக பேசியவர் தான் திரு RM Veerappan அவர்கள். இன்று இயற்கை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஒரு ஜனநாயகவாதியாக செயல்பட்டவர். அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துள்ளேன்.